மண்ணுல புதஞ்ச தெய்வம் எப்படி பேசும்? ஒரு தெய்வம் இருக்குங்க. எப்பேற்பட்ட தெய்வம் அப்படி தெரியுமா? அதாவது ஊருமைக்க நாடுமைக்க தான் சக்தியால காத்து நின்ன தெய்வம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, விவசாய பூமியில அதாவது இரத்த கண்ணீர் வடிச்சு வறண்டு போன நிலத்தை கூட பொன் விளையிற பூமியா மாத்தி கொடுத்த தெய்வம். அருள்வாக்கு சொன்ன சொல்லு அள்ளிய நெல்லு எப்படி விருட்சம் பெறுமோ வீரியம் பெறுமோ அதே மாதிரி சொன்ன சொல்லு அருள்வாக்கு வீரியம் பெறும். நூத்துக்கு நூறு சதவிகிதம் அந்த சொல்லு பலிக்கும். அப்பேற்பட்ட தெய்வம் வீழ்ந்த கதை எப்படி மண்ணுல புதஞ்சிச்சு, என்ன காரணம், ஏன் புதைய காரணம் என்ன? அப்பேற்பட்ட தெய்வம் அங்க ஆசைகள், பேராசைகள், தீவினைகள், அதே சமயம் சுற்றி இருக்கிற ஒரு சில கேடுகள் அந்த தெய்வத்தோட காலகட்டத்தை மாற்றி அமைக்குது. அப்ப தனக்கு பாத்தியப்பட்ட தா தன் தன்னுடைய உரிமைப்பட்ட மக்களே அந்த நேரத்துல அந்த இடத்துல சரியா கூட நிக்காத காரணத்தினால தெய்வம் மண்ணுல புதையுது. புதையுது அப்படின்னா அந்த தெய்வ சக்தி கொஞ்சம் கொஞ்சமா வீழ்த்தப்படுது. அப்ப ஒரு காலம் வருது, எப்படி எந்த மக்க அந்த தெய்வத்தை சரியா அரவணைக்காம பாதுகாக்காம பராமரிக்காம இருந்துச்சோ அந்த மக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து மண்ணுல புதஞ்ச தெய்வத்தை ஒன்று கூடி தூக்குறாங்க. தெய்வம் பேச ஆரம்பிக்குது. அதாவதுங்க, குலசாமியை பொறுத்தளவு ஏன் காலத்துக்கும் போனோம், ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போனோம், ஏன் நம்மளால முடிஞ்ச பூஜை புனஸ்காரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, குலசாமி வந்து நாளுக்கு நாள் அதனுடைய சக்தியை பலப்படுத்துகிற ஒரு பெரும் பொறுப்பு அந்த குலமக்களுக்கு, அந்த பங்காளிகளுக்கு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, எது செஞ்சாலும் குலசாமியை நினைச்சிட்டு செய்யப்பா, குலசாமிக்கு காணிக்கையை கட்டிட்டு செய்யப்பா, குலதெய்வம் இருக்கிற திசையை பார்த்து வணங்கிட்டு செய்யப்பான்னு குலதெய்வம் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு காரணம் அதுதான். நான் எப்படி நான் சாப்பிட்டாதான் என் உடம்பு தெம்பா பலமா நான் இருக்கிறேனோ அதே மாதிரி என் குலதெய்வத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய பூஜை புனஸ்காரத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தா தான், பராமரித்து வந்தா தான் அந்த தெய்வம் ஊக்கமாக ஓங்கி நின்று காத்து வரும். அப்படி செய்யலை அப்படின்னா தெய்வம் பலவீனப்படும். பலவீனப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை காக்காம விட்டுறாது. அதுக்கு சோதனைகளும் வேதனைகளையும் கண்ணீரையும் தனக்குள்ளேயே அடக்கி புள்ள நாம எப்படி ஒரு சில ரணங்கள்ல வேதனைகளை கஷ்டப்படுறோமோ அதே கஷ்டத்தை தெய்வம் படும். அந்த நிலைமைக்கு ஆளாக்க கூடாது. இதே மாதிரி இருந்த தெய்வம் அந்த மண்ணுல புதஞ்ச தெய்வம், அதாவது வீழ போன தெய்வத்தை அதே மக்க யாரு சரியா பார்க்காம விட்டாங்களோ அதே தெய்வம் அந்த தெய்வத்தை அந்த மக்க தூக்கி நிறுத்துறாங்க.
ஓங்கி பேசுது, உயர பேசுது. அப்ப விழுந்தாலும் விழுந்த துணி போல் விழுந்த சாமி மலை போல எழுந்து நிக்குது. அப்ப அந்த சாமிகிட்ட தேடி வர்ற சனங்க எல்லாத்தையும், அந்த சாமி சுத்தி இருக்கிற எல்லா மக்களையும், அந்த சாமி சுத்தி இருக்கிற எல்லா விவசாய நிலங்களையும், அந்த சாமியை யாரெல்லாம் நினைச்சு கையெடுத்து கும்பிடுறாங்களோ எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் அப்பன் போல தாய் போல காத்து நிக்குது. அப்ப அந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சிறு உயிர் கூட அந்த இடத்துல பலியாக கூடாது அப்படின்னு அந்த திசைக்கு காவலா, அந்த ஊருக்கு, அந்த எல்லைக்கு, அந்த இருப்பிடத்துக்கு காவலா நிக்குது. அது மட்டும் இல்ல, அந்த விழுந்த, அதாவது புதஞ்ச தெய்வம் எழுந்து நின்ன தெய்வம், எனக்கு ஏற்பட்ட இந்த நிகழ்வு வேற யாருக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு உடன் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அதே சமயம் அந்த தெய்வத்தை நினைச்சு எந்த எந்த தெய்வம் முன் வச்சு இந்த தெய்வத்தோட உதவியை கேட்டாலும் அந்த தெய்வத்துக்கு வழக்கை எடக்கை மாதிரி நிக்குது. ஏன்? அந்த வலி, அந்த வேதனையை அந்த அளவு அந்த தெய்வம் தாங்கி நின்னதுனால. அப்பேற்பட்ட தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கும் ஒரு சில வலிகள், ஒரு சில வேதனைகள், ஒரு சில கண்ணீர்கள், ஒரு சில கஷ்டங்கள். ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னா, உருவாக்குனதுக்கு அப்புறம் அதனுடைய எப்படி சொல்றது, அந்த உருவாக்கும் போது இருக்கிற அந்த கஷ்டம் உருவாக்குனதுக்கு அப்புறம் தெரியாது. ஒரு ஒரு பொருளை அழிக்கிறது ஈஸி, உருவாக்குறது கஷ்டம்பாங்கல்ல. அதே மாதிரி அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கும் பல திறமைகளை, பல வித்தைகளை, அதாவது வலிகளை எப்படி தாங்கணும், வேதனைகளை எப்படி பொறுத்துக்கிறணும், தெய்வத்தை எந்த அளவு நினைக்கணும், மற்றவர்களின் வலியை எப்படி புரிஞ்சு கொள்ளணும், உடன் தெய்வங்களோட தெய்வத்தோட பேச்சு, தெய்வத்தோட மொழி, தெய்வத்தோட தடம் எப்படி என்ன ஏங்கிறத அங்க அடையாளத்தோட அந்த வாகனத்துக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தெடுக்குது. அப்ப சாமி மலைவோல நின்னாலும் அந்த சாமியை சுமக்கிற வாகனமும் அந்த மலைக்கு ஈடா நின்னா தானே. அதாவதுங்க, ஒரு தெய்வத்தை நான் நான் அறிக்கைன்னா என் மேல ஒரு சாமி வருதுன்னா என் சாமியை சுமக்கிற அதற்கு தகுதியான எனக்கு அடிப்படை குணங்கள் இயல்புலே என்கிட்ட இருக்கணும். அப்பத்தான் அந்த சாமியை நான் வந்து சுமக்கிற சரியான தகுதியுடைய நான் இருப்பேன். இல்லைன்னா அப்பேற்பட்ட தெய்வத்தை நான் சுமக்க முடியாது. அதற்கு ஏற்றார் போல் அந்த அந்த தெய்வத்தோட வாகனத்தை வளர்த்தெடுக்குது. அப்ப என்ன நடக்குது தெரியுமா? எந்த சனங்கள்லாம் அதாவது இந்த தெய்வம் இல்லை அப்படின்னு மாறி போன சாமியே இல்லை நம்மளை காக்காதுன்னு சொன்ன சனங்க அதே சனங்க வாயில தெய்வம் இருக்கப்பா, காலத்துக்கு நம்மளை காக்குமப்பான்னு சொல்ல வைக்குது. தெய்வத்தோட புகழை அங்க அடிச்ச அடி எனக்கு விழுந்த அந்த தெய்வத்துக்கு விழுந்து அந்த தெய்வம் மண்ணுல புதஞ்ச அந்த வலி வேதனை வேற யாருக்கும் நடக்க கூடாதுங்கிறதுனால இருக்கிற எல்லா குலதெய்வ எல்லை எல்லா குலதெய்வங்களும் மக்களையும் அந்த அளவு உசுப்பேத்தி, அதாவது அந்த எல்லையை சுற்றி இருக்கிற மக்களுக்கு அவங்க மேல இருக்கிற அவங்களுடைய தெய்வத்தை வ எந்த அளவு உணரணும், தெய்வத்தோட சக்தி எந்த அளவு புரியணும் அப்படின்னு எல்லாத்தையும் புரிய வைக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் பவனி போகுது. சுத்தி இருக்கிற எல்லா எல்லைகளையும் எல்லா எல்லை தெய்வங்களோட சக்திகளையும் அந்தந்த குலமக்களுக்கு புரிய வைக்குது. ஏன் மண்ணுல புதஞ்ச அந்த தெய்வம் அந்த வழி வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக. அப்பேற்பட்ட தெய்வத்தை இக்கணத்துல அன்பர்கிட்ட பகிர்ந்து கொள்ளதான் ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான் இந்த பதிவின் மூலியமா, நம்ம சாமி நம்ம குலதெய்வம்ங்கிறது யாரும் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்று தான் நம்மளுடைய குலதெய்வம். குலதெய்வங்களை மட்டும் இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா கண்ணுக்கு தெரிகிற சக்தி, உடல்ல உணர்ற சக்தி, அதே சமயம் கனவுல பேசுற சக்தி, வீட்டுல நம்ம கூட உரையாடுற சக்தி, நம்மளை வந்து காத்து நிக்கிற சக்தி, அப்பேற்பட்ட சக்தி தான் எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமா இருக்கும். அதனால நாளும் சரி காலத்துக்கும் சரி நம்ம மேல வச்சிருக்க நம்மளுடைய குல தெய்வங்களின் சக்தியை வளப்படுத்தணும், மேம்படுத்தணும், நம்பிக்கையை நாளுக்கு நாள் உயர்த்தி எடுக்கணும். இது போன்று மண்ணுல புதஞ்ச தெய்வத்தோட நிலைமை வேற எந்த தெய்வத்துக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறத அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்றதுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.